வாழ்க்கைங்கிறது ஒரு வார்த்தை தாங்க. ஆனால் அதில் ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு அர்த்தம் இருக்குது. சிலருக்கு வாழ்க்கையே ஒரு போராட்டம், சிலருக்கு வாழ்க்கைங்கிறது அவங்களோட ஆசையை நிறைவேற்றிக்கிற ஒரு பாதை. ஆனால் ஒரே ஒரு உண்மைதாங்க, பிரச்சனை இல்லைன்னா அது வாழ்க்கையே இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வருது அப்படின்னா முதல்ல நம்ம மனசை உடஞ்சி போகும். ஏன் இது எனக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு நம்மளை நாமே கேட்க ஆரம்பிப்போம். ஆனால் பிரச்சனை ஒரு தண்டனை இல்லைங்க, அது ஒரு பாடம். சில சமயம் நம்ம விட்டு போகிறவங்க, நம்ம கையை விட்டு போன வாய்ப்புகள், இவை எல்லாமே நம்ம வாழ்க்கையை வலிமையாக்குறக்காக நம்ம நடக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு தான் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தாகணும். வேற வழி இல்லைங்க. தோல்வி வருது அப்படின்னா அது முடிவில்லைங்க, அது ஆரம்பந்தான். வெற்றி பெற்றவங்க எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கியிருப்பாங்க. ஒரு வேளை வாழ்க்கை உன்னை கீழே தள்ளிட்டா கூட அந்த கீழே தள்ளின இடத்துல இருந்து தான் உனக்கு இன்னொரு வாய்ப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம மறக்கவே கூடாதுங்க. எந்த இரவுக்கும் முடிவு இருக்குது, அது போல தாங்க எந்த பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு இருக்குது. நம்ம நம்பிக்கை தான் நம்மளோட சாம்ராஜ்யம். அதை விட்டால் வாழ்க்கையே கருமையாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சிறு நம்பிக்கை, அது ஒரு துளி மாதிரி தான். ஆனால் அந்த துளி தான் நம்ம வாழ்க்கையை நடத்துது. வாழ்க்கையே ஒரு போராட்டம் தான். ஆனால் அந்த போராட்டத்தில் நம்ம உண்மையான சக்தி தான் வெளிச்சம் வரும். அந்த போராட்டத்தில் தான் நம்ம உண்மையான சக்தி என்ன அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வரும். நீ சிரிச்சா உலகம் சிரிக்கும், ஆனால் நீ அழுதா கூட உலகம் உன்னை விட்டு போகலாம். ஆனால் அதனால தான் நீயே உன்னோட நண்பனாக இரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது என்ன தெரியுங்களா? நம்மளோட வாழ்க்கையை யாரு கூடயும் நம்ம ஒப்பிடவே கூடாது, கம்பேர் பண்ணவே கூடாது. எல்லாத்துக்குமே அவங்கவுங்க நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது, பாதை அப்படின்னு ஒன்று இருக்குது. வாழ்க்கைனா வெற்றி பெறுறதே மட்டும் இல்லைங்க, அது ஒரு பயணம் மாதிரி. வாழ்க்கையில் சிரிப்பு இருக்கும், கண்ணீர் இருக்கும், தோல்வி இருக்கும், வெற்றி இருக்கும். இவை எல்லாமே சேர்ந்து தாங்க நம்ம வாழ்க்கைங்கிற ஒரு கதையே உருவாக்கணும். அந்த கதையை நம்ம அழகாக எழுதணும் அப்படின்னா ஒரு ஒரு நாளையும் நம்ம நன்றி சொல்லி தான் தொடங்கணும். ஒவ்வொரு நாளையும் நம்ம சந்தோஷமாக தான் தொடங்கணும். வாழ்க்கை எப்போதுமே நம்ம விருப்பத்துக்கேற்ப நடக்கவே நடக்காதுங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுல நம்ம எதையாவது கற்றுக்கிட்டு தான் போகணும். பிரச்சனைங்கிறது முடிவே இல்லைங்க, அது ஒரு தொடக்கத்துக்கான கதவு தான். வாழ்க்கையே ஒரு பரிசுங்க. அதை பயந்து பயந்து வாழாதீங்க, அனுபவிச்சு வாழுங்க. வாழ்க்கைங்கிறத பயந்து வாழ்ந்தீங்கன்னா அதை அனுபவிக்கவே முடியாதுங்க. பாய்.